தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இங்கே பாருங்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்பில் பொய்யா மகேஷ் அவர் என்னங்கிறாருன்னா, தமிழகத்தில் நம்பர் 1 தலை சிறந்த கல்வி தமிழகத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறார். ஓகே, இருக்குது. ஆனால் உங்கள் பசங்க, உங்கள் பிள்ளைங்க எங்கே படிக்கிறாங்க? பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. எம்எல்ஏக்கள், மந்திரிகள், முதலமைச்சர்கள் இவர்கள் பிள்ளையெல்லாம் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க, சிபிஐ ஸ்கூல்னு சொல்லிட்டு. ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கல மந்திரிகள், எம்எல்ஏக்கள், முதலமைச்சர்கள் பிள்ளைகள்? கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு என்று சொல்கிறீர்களே, ஏன் நீங்கள் படிக்க வைக்கல? அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் சரியில்லை. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கோங்க. ஒரு மந்திரிக்கு உடல்நிலை சரியில்லைன்னா காவேரியில் இல்லைன்னா அப்போலோவில் போய் அட்மிட் ஆகிறாங்க. ஒரு முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா காவேரியில்.